இப்போது நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னா, அஞ்சனு கல் எடுத்துக்கணும், படிகார கல் எடுத்துக்கோங்க, ஆமை கண் எடுத்துக்கங்க, கிடைச்சா எடுத்துங்க, இல்லை வேணாம். ஐங்கோலம் முப்பு எடுத்துக்கங்க, ஐங்கோலம் எடுத்துங்க, முப்பு எடுத்துங்க, பூநீர் எடுத்துக்கங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நல்லா முதிர்ந்த வெத்தலை முதிர்ந்த வெத்தலை எடுத்து இதை கூட சேர்த்து புடம் போடுங்க. புடம் போட்டு நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக சிறிதளவு கொஞ்சமாக ஐங்கோலத்தை சேர்த்து ஊமைப்பெண் அப்படின்லாம் வந்து சின்ன ஒரு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க கையில் போட்டு பாருங்கள். ஆனால் அந்த குழந்தை வயசுக்கு வந்துடக்கூடாது. பெண் கையில் போட்டு பாருங்கள், ஆம்பளை கையெல்லாம் போடாதீங்க, பலிதமாகாது. கையில் போட்டு பார்த்துட்டு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லணும். ஆஞ்சநேயர், அஞ்சனாதேவி, ஸ்ரீராமர், காளி, வராகி, இந்த இத்தனை தேவதை மந்திரத்தை சொல்லி அந்த மையுக்கு நீங்கள் உயிர் கொடுத்து வச்சுக்கோங்க. பிறகுதான் நீங்கள் வந்து கையில் போட்டு பார்க்கணும், வெத்தலையில் போட்டு பார்க்கணும். ஒரு பெரிய கண்ணாடி, அந்த கண்ணாடி எடுத்து பின்னாடி இருக்கிற அந்த பாதரசத்தை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பிறகு அந்த வெறும் கண்ணாடி மேலே நீங்கள் பூசி பார்க்கணும். இப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்காலம் பார்க்கலாம். இது வந்து சாத்தியம்தான். ஆமக்கண் இருக்கிற வரைக்கும் சாத்தியம். ஆமக்கண் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி ஆகும்.